காதலை தீண்டாமல் வாழ்க்கையை கடந்து வந்தவங்க ரொம்ப கொஞ்சம் பேராக தான் இருக்க முடியும். பூமியில உயிர்கள் தோன்றின காலம் முதலே நம்ம கூடவே பயணம் பண்ணி வரக்கூடிய ஒரு உணர்வு தான் காதல். மனித வரலாற்று பக்கங்களை வண்ணமயமா மாத்துனதுல காதலுக்கும் பங்குண்டு. எத்தனையோ தியாகங்களையும் எண்ணற்ற மாயங்களையும் காதலால் மட்டுமே நிகழ்த்த முடிந்திருக்கிறது. காதலுக்கான கொண்டாட்டங்கள் இன்னுமே தீர்ந்த பாடில்லை. தொடர்கதைக்கான எதிர்பார்ப்போடையும் புத்துணர்ச்சியோடையும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. இலக்கியங்கள் கொண்டாடிய காதலும் இன்றைய சூழ்நிலைக்கான காதலும் ஒன்னா வேற வேறையான்னு கேட்டா ஒரு சரியான பதில் நமக்கு கிடைக்கிறதில்ல. தமிழ் இலக்கியங்களும் அகத்திணை கவிதைகள் மூலமா காதலை தலைமேல் வைத்து கொண்டாடியது. திணைன்னு சொல்றது ஒழுக்கத்தை தான். மனசு ஒன்னாகி காதல் வசப்பட்ட தலைவனும் தலைவியும் ஒன்னா பேசி சிரிச்ச கதைகளையோ ரசித்ததையோ அனுபவித்த இன்பங்களையோ இப்படிப்பட்டதுதான் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியாம அவங்கவுங்க மனசுக்குள்ளே வச்சு, அதாவது அகத்துக்குள் வச்சு அனுபவிக்கக்கூடிய உணர்ச்சியே அகத்திணை. இதுதான் காதல் அப்படின்னு அகத்திணை சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மல்லிகைப்பூவை மயில் தோகை கொண்டு வருடுற மாதிரி அவ்வளோ ரம்மியமா இருக்கு. சில ஒப்புமைப்படுத்துதல் சங்ககால மக்களின் வாழ்க்கையை, காதல் வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டுற மாதிரி இருக்கு. நவரசங்களின் அத்தனை மூலை முடுக்குகளையும் கடந்து வந்ததுதான் காதல். பட்டாம்பூச்சிகள் பறக்க, தேனீக்கள் ரீங்காரம் பாட, பல சந்தோஷமான தருணங்களையும் நினைவுகளையும் அள்ளித் தருவதுதான் காதல். அன்பு அப்படிங்கிற பொதுப்படையான காரணம் ரெண்டு பேரோட பரஸ்பரங்களை உள்ளடக்கி காதல் அப்படிங்கிற சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி கொடுக்குது. காதலின் ஒவ்வொரு பக்கங்களின் ஆழத்தையும் நம்ம அணுகிறப்போ நமக்கும் பூமிக்குமான ஈர்ப்பு விசையானது தொலைந்து போய் மிதக்கவோ பறக்கவோ தான் சேரும். காதலை பற்றி இத்தனையையும் கேட்ட பிறகு காதல் நம்மை கடக்கவில்லை என்றாலும், காதலை நாம் கடக்கவில்லை என்றாலும் வாழ்ந்ததுக்கான அர்த்தம் குறைவுதான். காதலை பற்றி நிறைய தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருந்தாலும் குறுந்தொகை பாடல்கள் சொல்லக்கூடிய காதல் தகவல்கள் காதலுக்காக நம்ம ஏங்கத்தான் வைக்குது. காதலிப்பவர்கள், காதலிக்க நினைப்பவர்கள், காதலால் துன்பப்பட்டவர்கள், அப்படி எல்லா தரப்புகளுக்குமான கருத்துக்களுமே குறுந்தொகையில இருக்கு. குறுந்தொகை பாடல்களின் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இது இன்னாருக்காக பாடப்பட்டது அப்படிங்கிற குறிப்பு அங்க இல்லை. ஏன்னா இன்னொருத்தருடைய அந்தரங்க விஷயம் அவரோட அனுமதி இல்லாம வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நாகரீகம் தமிழ் மரபுல இருந்ததால வந்த வெளிப்பாடு தான் இது. தலைவன், தலைவி, பாங்கன், தோழி, செவிலி அப்படிங்கிற கதாபாத்திரங்கள் மூலமாக தான் பாடல்கள் எழுதப்பட்டது.
காதல் அப்படின்னு வந்துட்டாலே அங்க மிகைப்படுத்துதல் மிகுதியா இருக்கும். காதலன் காதலியை புகழ்வதும் காதலி காதலனை புகழ்வதும் இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்ல. உலகம் உருவான காலம் முதல் இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாளையும் இதுதான் நடக்கும். ஆனா இந்த உணர்வு நம்ம எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தலைவன் ஒருவன் தன் அன்புக்குரிய தலைவியை பார்த்து எப்படியெல்லாம் புகழ்றான் அப்படிங்கிறத ஒரு குறுந்தொகை பாடல் விளக்குது. அதுல அவனுக்கு நிறைய சந்தேகங்கள் வேற இருக்குது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழீஇய நட்பின் மயில் இயல் செறியெயிற்று அரிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே. இது இறையனார் அப்படிங்கிற சங்ககால புலவர் எழுதினது. கொங்குதேர் வாழ்க்கை. கொங்கு அப்படின்னா பூக்கள்ல இருக்கக்கூடிய மகரந்தம், அதாவது தேன் அப்படின்னு அர்த்தம். நல்ல மலர்கள்ட்ட இருந்து, நல்ல பூக்கள்கிட்ட இருந்து மகரந்தத்தை சேகரித்து திரியக்கூடிய ஒரு சிறு தும்பியினுடைய வாழ்க்கை பயணம்தான் கொங்குதேர் வாழ்க்கை. எவ்வளோ அழகான வாழ்க்கை இல்லையா? தேன் மட்டும் சேகரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த தேனுக்காக அந்த மலர், அந்த ம வண்டானது எத்தனை மலர்கள்ட்ட போகணும் இல்லையா? தேன் தேடும் வாழ்க்கையை இயல்பாக கொண்ட அழகிய சிறு தும்பியே, உன்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு எனக்கு. தேன் உண்ணக்கூடிய விருப்பத்தால் மயக்கம் கொண்டு ஒரு பக்கமே சாயாம நடுநிலையா நீ எனக்கு ஒரு உண்மையை சொல்லணும். ஒரு நாள்ல நீ எத்தனையோ மலர்களிடத்தில் சென்றிருப்பாய், தேனெடுத்து உண்டிருப்பாய், அதன் இனிமையை சுவைத்திருப்பாய், பூக்களின் மணத்தை நுகர்ந்திருப்பாய், அதுல உள்ள வேறுபாடுகளை வித்தியாசத்தை அறிந்திருப்பாய். அதனால தான் நான் இந்த கேள்வியை உன்கிட்ட கேட்கிறேன். பல பிறப்புகளிலும் என்னுடன் நட்பாக பழகும் மயில் போல அழகுடைய சீரான பற்களையுடைய இந்த பெண்ணின், அதாவது என் தலைவியின் தலைமுடியைப் போல் நறுமணமுள்ள பூக்கள் ஏதாச்சும் இருக்கா நீ அறிந்த பூக்களில் அப்படின்னு தலைவன் கேட்கிறான். காதல் குறும்பும் குசும்பும் கலந்த பாடல். தலைவனும் தலைவிக்குமான முதல் சந்திப்பு தற்செயலா நடந்துருச்சு. ஒரு சின்ன இடைவெளிக்கு பின் அடுத்த சந்திப்பு நடக்க போகுது. அந்த சமயத்துல தலைவியோட நாணத்தை போக்கி அவளை தொட்டு பேசுவதற்காக ஒரு சாக்கு சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கு. எத்தனையோ குறுந்தொகை பாடல்களை நம்ம படிச்சிருந்தாலும் இந்த குறுந்தொகை பாடலுக்கு மட்டும் ஏதோ ஒரு உள்ளுணர்வு மெய் சிலிர்க்க வைக்கிது நம்மளை. ஏன்னா சிம்ம குரலோசை ஐயா சிவாஜி கணேசனின் கர்ஜனை குரல் காதுல ஒலிச்சிட்டே இருக்கு. கேள்வியும் வில்லங்கமான கேள்வியா இருந்ததால இன்றளவும் நம்மோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பாடல். இந்த பாடலை மக்களிடம் கொண்டு சேர்த்த பெருமை திருவிளையாடல் அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் உண்டு. தருமி அப்படிங்கிற ஏழை புலவன் தன்னுடைய பரிசுக்காக ஒரு கவிதைக்கு போராடிட்டு இருந்த போது இறைவனே அவனுக்காக இயற்றிய பாடலாகவும் அதுல பொருள் குற்றம் உள்ளதாக நக்கீரர் வாதம் செய்ததாகவும் திருவிளையாடல் புராணத்துல கொங்குதேர் வாழ்க்கை பாடல் எடுத்தாளப்பட்டிருந்துச்சு.
மொழியாக நம் மூச்சாகி முடிசூடிய தமிழ் மொழி இனிதென்று அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்போ அது சொல்லும் காதலோ நமக்குள் வண்ணத்து பூச்சிகளை பறக்கச் செய்கிறது. இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.